புதுச்சேரி ஸ்ரீராம் கேபிட்டல் வழங்கும் பாண்டிச்சேரி பிரீமியர் லீக்கின் இரண்டாவது சீசன் சிகேம் மைதானத்தில் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக பனிரெண்டாவது லீக் போட்டியில் ரூபி ஒயிட் டவுன் லெஜண்ட்ஸ் அணியும் காரைக்கால் நைட்ஸ் அணியும் மோதின. இதில் டாஸ் வென்ற காரைக்கால் நைட்ஸ் அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து ரூபி ஒயிட் டவுன் லெஜண்ட்ஸ் அணி முதலில் பேட்டிங் செய்தது. நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ரூபி ஒயிட் டவுன் அணி ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூத்தி எழுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தது. அற்புதமாக ஆடிய ஆனந்த் பயஸ் நாற்பது பந்துகளில் அறுபது ரன்கள் எடுத்து கடைசி வரை களத்தில் இருந்தார். லோகேஷ் பிரபாகரன் இருபத்தி இரண்டு பந்துகளில் முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தனர். இறுதி கட்டத்தில் நதீம் கான் அதிரடியாக ஆடி பதினொன்பது ரன்கள் எடுத்தார். காரைக்கால் அணித்தரப்பில் ஹிதேஷ் பட்டேல் மற்றும் விரேஜா காரைக்கால் அணித்தரப்பில் ஹிதேஷ் பட்டேல் மற்றும் விஜய் ராஜா தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். பின்னர் நூற்று எழுபத்தி மூன்று ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய காரைக்கால் நைட்ஸ் அணியின் தொடக்க ஆட்டக்காரர் நிதிஷ் சதாய் முதல் பந்திலேயே வெளியேறினார். தொடர்ந்து அமன்கான், கௌதம் சாஸ்திரி, விக்னேஸ்வரன் மாரிமுத்து, வாசிப் முகடம் என அடுத்தடுத்து வெளியேறினர். இதனால் அறுபத்தி நான்கு ரன்களுக்குள் காரைக்கால் நைட்ஸ் அணி ஐந்து விக்கெட்டுகளை இழந்தது. ஆனாலும் சிறப்பாக ஆடிய முகமது ஜவாத் முப்பத்தி எட்டு பந்துகளில் ஐம்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்து வெளியேறினார். காரைக்கால் அணிக்கு கடைசி மூன்று ஓவர்களில் முப்பது ரன்கள் தேவைப்பட்டது. இறுதியில் நிலைத்து நின்று ஆடிய ஹங்கித் சர்மா முப்பத்தி நான்கு பந்துகளில் ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து அணியை வெற்றி பெற செய்தார். பதினொன்பது புள்ளி மூன்று ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்புக்கு பதி பதினொன்பது புள்ளி மூன்று ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூத்தி எழுபத்தி மூன்று ரன்கள் எடுத்து காரைக்கால் அணி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அங்கித் சர்மாவிற்கு ஆட்ட நாயகன் விருது வழங்கப்பட்டது. இது குறித்து அவர் கூறுகையில், தொடக்கத்திலேயே விக்கெட்டுகளை இழந்தாலும் எங்கள் அணியின் பேட்டிங் வரிசை நன்றாக இருந்ததால் தைரியமாக ஆடி வெற்றி பெற முடிந்தது என்றார். மேலும் கூறுகையில், பாண்டிச்சேரி கிரிக்கெட் சங்கமும் சங்கத்தின் நிர்வாகிகளும் என்னை போன்ற வளர்ந்து வரும் வீரர்களுக்கு சரியான ஊக்கத்தை அளித்து வருகின்றனர் என்று தெரிவித்தார்.